நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். இப்போ பொதுவாக டாக்டர்கிட்ட எந்த பேஷண்ட் போனாலும் டாக்டர் சொல்லக்கூடிய முதல் விஷயம், அதாவது உங்களுக்கு ரத்தம் சத்து இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு ஹீமோகுளோபின் ரொம்ப குறைவாக இருக்குது, சிவப்பணுக்கள் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்றது தான் அவங்க அது போல் சொல்கிறாங்க. இந்த ஹீமோகுளோபின் குறைவாக இருக்கிற எண்ணிக்கையை சரியான அளவுக்கு 15, 16 புள்ளிகள் உங்களுக்கு உயர்வாக நிறைவாக வருவதற்கும், மற்றும் பிபின்னு ஒரு பிரச்சனை இருக்குது, ஐபிபின்னு சொல்லுவாங்க. அதுக்காக வருஷம் முழுக்க வாழ்நாள் முழுக்க மாத்திரை சாப்பிட்றவங்களாம் உண்டு. இந்த பிபியை முழுவதுமாக குணமாக்குறதுக்கும் ஒரு கைவைத்தியத்தை இப்போ பார்ப்போம். இதை ஒரு தமிழ்நாட்டின் தலை சிறந்த மருத்துவர் சொன்ன ஒரு குறிப்பு இது, கை வைத்தியம் இது. அது என்னன்னு சொன்னால், 70 திராட்சை, உலர்ந்த திராட்சை, விதை உள்ள கருப்பு திராட்சை, இதை எடுத்துக்கோங்க. இதை வந்து 5 டம்ளர் தண்ணீர், அதாவது 200 மில்லி கொண்ட அளவு கொண்ட டம்ளரில் 5 டம்ளர் தண்ணீர் அதில் போட்டு அதை மிதமான தீயில வச்சு கொதிக்க விடுங்க. அது ஒரு டம்ளர் தண்ணியாக சுண்டின பிறகு அந்த தண்ணீரை இன்னொரு டம்ளருக்கு மாற்றிட்டு அந்த திராட்சையை வந்து நல்லா பருத்து இருக்கும், வெந்திருக்கும், அதை நல்லா நசுக்கி அதையும் புழிஞ்சி அந்த தண்ணியில் விட்டுடுங்க. அந்த தண்ணீரை தினமும் தூங்க போகிறதுக்கு முன்னதாக நல்லா சுவைச்சு குடிங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும். இதை குடித்தா சர்க்கரைலாம் அதிகமாகிட போகுது, சர்க்கரை நோய் உள்ளவங்கன்னு சொல்லி பயப்பட வேணாம், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. இதுபோல் வாரத்துக்கு 3 நாள் அப்படி நீங்கள் குடிச்சிக்கிட்டே வாங்க. அது மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது இந்த ஐபிபிங்கிறது ஒரு 3 நாள்லேயே கூட நார்மலுக்கு வந்துடும் சிலருக்கு. ஒரு சிலருக்கு 2வது வாரம் சரியாக போயிடும். அதே போல் இதை தொடர்ந்து ஒரு 2-3 மாதங்கள் சாப்பிட்டாங்கன்னு சொன்னால் அந்த ஹீமோகுளோபின் இருக்குது பாருங்கள், அந்த எண்ணிக்கை எவ்வளோ ஒரு மனிதருக்கு இருக்கணுமோ, ஆணுக்கு எவ்வளோ இருக்கணுமோ பெண்ணுக்கு எவ்வளோ இருக்கணுமோ அந்த அளவுக்கு சரியான அளவுக்கு வந்துடும். இதை எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு கை வைத்தியம் பாருங்கள். ரொம்ப எளிமையான மருத்துவம் இது. இதை நீங்கள் வந்து ஒரு ஆங்கில மருத்துவர்கிட்ட போனீங்கன்னு சொன்னால் எவ்வளோ பணம் உங்களுக்கு செலவு பண்ண வேண்டியிருக்கும், அது முழுமையாக குணமாகுமான்னு சொல்லி நீங்களே நினச்சி பாருங்கள். இந்த ஒரு அருமையான தகவல் நாடெங்கும் பரவ எங்களது I Life சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.